கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி கேட்போம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். மனிதர்கள் ஒருவேளை தவணை நம்ம நம்ம சிலருக்கு தவணை கேட்டிருப்போம். அவன் டெட்லைன் சொல்லியிருப்பான், நீ இன்ன நாளைக்குள்ள முடிக்கல பாத்துக்க. அதே போல முடிவு சொல்லப்பட்டிருக்கலாம், ஆனால் நீங்கள் உயர்த்தப்படுவதுதான் நிச்சயம். தானியேலுக்கு எழுதின புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்து பதினாறு பாருங்க. தானியேல் ராஜாவிடத்துல போய் சொப்பனத்தின் அர்த்தத்தை ராஜாவுக்கு காண்பிக்கும்படி தனக்கு தவணை கொடுக்க விண்ணப்பம் பண்ணினான். பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடு அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்பதற்காக அவங்க கேட்டாங்க. அவன் போய் தவணை கேட்டுட்டு வாரான். அன்னைக்கு ராத்திரியே ஜெபிக்கிறான். அன்னைக்கே பதில் வந்துச்சு. அவன் தவணை கொடுத்தது போல சொல்லல, கொஞ்சம் டைம் கேட்டான். சிலர் பாருங்க, வீட்டுக்கு லோன் எடுத்திருப்பீங்க, லோன் அடைச்சிருக்க முடியாது, அல்லது சொத்துல பிரச்சனை இருக்கும், அல்லது கோர்ட்ல வாய்தா மாத்தி கேட்பீங்க. நான் சொல்றேன், எதுவானாலும் நான் சொல்றேன், சிலர் டெட்லைன் சொல்லியிருப்பாங்க. நான் உன்னை இல்ல உன்னை நான் சிலருக்கு வேலையில பாருங்க, ஏய் உனக்கு நாளையிலேருந்து வேலை இல்லைன்னு இருப்பாங்க, இந்த மாதத்துல நீ நின்னுருன்னு இருப்பாங்க. இவங்க எல்லாம் இப்படி சொல்லலாங்க. அப்படி அல்ல, அவங்க சொன்னதுக்கு மேல அவனை கொண்டு வைக்கிற கர்த்தர். தானியேல் அவனுடைய அற்பமா நினைக்கப்பட்ட தானியேல் அடிமை, அவனுடைய சகாக்கள் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அடிமைகள், மந்திரவாதிகள், சோசியர்கள் எல்லாரும் பெரிய பவர்ஃபுல் மேன். பாருங்க, அவ்வளவு பேருடைய சாவும் முன்குறிக்கப்பட்டுட்டு இருக்கும். தானியேல் கர்த்தருடைய சமூகத்துல கேட்ட மறைபொருளை வெளிப்படுத்தின கர்த்தர், இந்த மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டதால் மந்திரவாதிகள் எல்லாரும் உயிரோடு காக்கப்பட்டாங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ உயர்த்தப்படுகிறான். தானியேல் ராஜாவுக்கு இரண்டாவதாய் உயர்த்தப்படுறான். நான் சொல்ல, நாள் குறிச்சிட்டாங்கன்னு பயப்படாதுங்க. உங்களை வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு பயப்படாதுங்க. வேலை இல்லைன்னு சொன்னவனுக்கு மேல நீ இருப்பா, நீங்க இருப்பீங்க, உங்களை கொண்டு வைப்பார். உங்களுக்கு யாரு டெட்லைன் கொடுத்தாங்களோ, த்ரெட்டன் பண்ணாங்களோ, பயமுறுத்தினாங்களோ, அற்பமாய் நினைத்தாங்களோ, அடிமைத்தனத்தை வச்சாங்களோ, அவங்க மேல க உங்களை வைத்து ஆள வைப்பார். நீங்க ஆள பிறந்தவர்களா இருப்பீங்க. அப்படி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை கொடுத்திருக்கிறீங்க. டெட்லைன் சொல்லியிருக்கலாம், நாள் குறிச்சிருக்கலாம், எது வேணாலும் வந்திருக்கலாம். குறிக்கப்பட்ட நாளுக்கு முதல் நாள் பேதுருவை வெளியே கொண்டு வந்தது போல, உயர்த்தப்பட்டது போல இவங்களை உயர்த்துகிற கர்த்தர். தானியேல் எப்படி இரண்டாவதாய் உயர்த்தப்பட்டானோ, தானியேல் கேட்டுக்கொண்டதால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ உயர்த்தப்பட்டாங்க. அப்படி ஆண்டவரே எங்களை கொண்டு ரெக்கமெண்ட் பண்ணி அநேகருக்கு உயர்வை ஆண்டவரை காட்டுகிற நாளா இருக்க கிருபை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.